மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கிறது இந்த கார்த்திகை மாதம்? ராசியிலே குரு பகவான் இருக்கிறார். குரு பகவான் ராசியிலிருந்து 5, 7, 9 பார்த்துட்டு இருந்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ இந்த டிசம்பர் மாதம் 2ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். 2ஆம் இடம் என்பது 7 10 குடையவருடைய இடம். 7 10 குடையவருடைய குரு பகவான் 2ஆம் இடத்திலே உச்சம் பெறும் பொழுது தன லாபங்கள் ஏற்படுகிறது. தன லாபம், பணம் வருவதற்கான வழிகள் எல்லாம் வருகிறது. 7க்குடைய குரு பகவான், 10க்குடைய குரு பகவான். 7ஆம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அவர் வந்து 10ஆம் இடத்து 2ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது மனைவியினால் கிடைக்கக்கூடிய ஆதாயம் பாயிண்ட் நம்பர் 1. இது வரைக்கும் ஃபேமிலியை ரன் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது சார். என் ஒய்ஃபுக்கு எனக்கு தான் ப்ரமோஷன் வரல, அவளுக்காச்சும் ப்ரமோஷன் வந்தது சார், இனிமேல் நாங்கள் கொஞ்சம் குடும்பம் தலை நிமிருவோம் போன்ற விஷயம். 10 கூடிய ஒரு உச்சம் பெறும்போது தொழில்காரகன் உச்சம் என்பதால் பிஸ்னஸ் நல்லா போகிறதுக்கான அமைப்புகள். 10 கூடிய 2ஆம் இடத்தில் உச்சம் பெறும் பொழுது உங்களுக்கு அடுத்த லெவல் போகிறீங்க. 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே தொழில்காரகன் உச்சம் என்பது உங்களுக்கு வந்து தொழிலில் நிறைய வருமானங்கள், வியாபாரம், வெளிநாட்டு வர்த்தகங்கள் எல்லாம் ஏற்படுவதற்கான வழிகள். அதே மாதிரி 7ஆம் இடம் என்பது இம்போர்ட் எக்ஸ்போர்ட், வெளிநாட்டு வர்த்தகங்கள், இங்கேருந்து பொருளை ஏற்றுமதி பண்ணுறது, இறக்குமதி பண்ணுறது போன்ற விஷயங்கள், அது உச்சம். 7 கோடி உச்சம் என்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் 7ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடம்னா என்ன? உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப். நீங்கள் ஒருத்தரோட வேலை பார்க்குறீங்க, அவர்கிட்ட கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ். உங்களோட ரொம்ப நாள் பார்ட்னர், நடுவில் கொஞ்ச நாள் பேசாமே போயிட்டார், அவரெல்லாம் திரும்ப வருவதற்கான வழிகள், சேர்வதற்கான வழிகள் எல்லாம் ஏற்படும். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது இத்தனை நன்மைகள் ஏற்படுகிறது. அந்த 2ஆம் இடம் என்பது கடகம். யார்? சந்திரனுடைய வீடு. சந்திரனுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கும் பொழுது நிறைந்த சுகங்களையும் சந்தோஷங்களையும் தருகிறார் சந்திரன். மனோகாரகன் சந்திரன் வீட்டிலே இத்தனை பேர் இருக்கும்போது அதிபயங்கரமான ஒரு சக்தி, ஒரு யோகங்கள் எல்லாம் தரார் மனோகாரகன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குரு பகவான் தருகின்ற அற்புத பலன் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறவங்க, ஆசிட் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறவங்களாம் பொன்னான காலம் இந்த 2ஆம் இடத்து குருவால். 2ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும்போது அங்கிருந்து 5ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். நண்பர்களே, வாழ்க்கையில் இந்த 6ஆம் இடம் என்பது ரொம்ப சென்சிட்டிவான ஒரு இடம். காரணம் என்னவென்றால், 6ஆம் இடம் என்பது கடன், வியாதி, கடன், கஷ்டம்ங்கிறான். ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி, கடன், கஷ்டம். நண்பர்களே, 6ஆம் இடத்தை எப்படிலாம் நம்ம சொல்லலாம் அப்படின்னா, 6ஆம் இடம் என்பது என்ன? உங்களுக்கு வந்து எதையுமே வியாதி, கடன், கஷ்டம்னா என்ன அப்படின்னா, எதையுமே ஒரு விஷயத்த ஒரு ஒரு பெண்டிங் வைக்கிறது லைஃப்பில், ஒரு லேக் ஏற்படுவதற்கான காரணம் இந்த 6ஆம் இடம். நல்லா போயிட்டு இருந்த லைஃப் சார், தெரியாமல் ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டேன், அந்த கடனால என் வாழ்க்கையே அழிஞ்சு போச்சு.